அதிமுகவில் வந்து இப்போ எடப்பாடி ஓரம் கட்டிட்டாரா அப்படின்னா உண்மைதாங்க. இப்போ வந்து சசிகலா டீம் அப்படின்னு சொல்லிட்டு உருவாயிருச்சு. இதில் தினகரன், அண்ணன் செங்கோட்டையன், அப்புறம் ஓபிஎஸ் போக போகிறாங்க. இன்னும் நிறைய தலைவர்கள்லாம் வந்து ஒன்று சேர்ந்து சசிகலா பக்கம் போயிட்டு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாங்க. இதில் அதிமுக பக்கம் கூட்டணி வந்து யார் பெரிய கட்சி அப்படின்னு பார்த்தா தேமுதிக தான். இந்த டைம் எலெக்ஷனில் கூட பார்த்தோம், தேமுதிகவில் தான் அதிமுகவும் அந்தளவு ஓட்டு விழுந்துச்சு. வேறு யாருமே அவங்க பக்கம் கூட்டணி இல்லை. ஏன்னா பாமகவும் இல்லை, பிஜேபி இல்லை, எந்த கூட்டணியுமே இல்லை. திமுக வந்து அவ்வளோ பலம் கூட்டணி வச்சியுமே அதிமுக வேட்பாளர் நின்ற இடத்துல கூட அவ்வளோ ஓட்டு வாங்கலை. நம்ம தேமுதிக நின்ற இடத்துல தான் அவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்காங்க. இவங்க வந்து அதையும் மிஸ் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறேன் அதிமுக எடப்பாடி அவர்கள். அவர் பக்கம் பார்த்தோம்னா யாருமே இப்போ இல்லை. புதிய அணி உருவாயிடுச்சான்னு கேட்டால் 100க்கு 100% புதிய அணி வந்து உருவாயிட்டே இருக்குது. அதனால் தேமுதிகவும் வந்து சரியான முடிவு எடுப்பாங்க. ஏன்னா ஒன்றுமே இல்லாத பக்கம் நம்ம அந்நியர் வந்து நிற்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. அப்படி எடுத்தாலும் தொண்டர்களும் இப்போ நிறைய விமர்சனம் வைக்கிறாங்க, அதிமுக கூட்டணி வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மைதாங்க. ஏன்னா அந்நியருக்கு தெரியாத நிறைய விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு தெரியாது. இங்கே அடிமட்ட தொண்டனாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள்லேருந்து எல்லாருமே அந்த நிர்வாகிகள், செயலாளர், பொருளாளர் எல்லாமே பாதிப்படைகிறாங்க அந்த எலெக்ஷன் டைமில். அவங்க பிரச்சாரத்துக்கு போகிற வரையும் நம்மளுடைய ஆட்கள் தேவை, தேமுதிகவோட ஆட்கள் தேவை, ஓட்டு போடுற வரையும் தேவை. அந்த பூத்து கமிட்டின்னு ஒன்று காசு தருவாங்க, இல்லை ஓட்டுக்கு இப்போ பரவலாகவே காசு தராங்க. அந்த டைம்லேயும் அவங்க கட்சிக்காரர்கிட்ட தான் தராங்க. ஒரு ரூபா மற்றவங்ககிட்ட யாருக்கிட்டையும் வாங்கி தர்றதில்லை. இதெல்லாம் நிறைய அந்நியாருக்கு அரசியல் புரசலாக நியூஸ் போயிட்டுருக்கோம். இருந்தாலும் நிறைய பேர் வந்து சொல்கிறதில்ல. ஏன்னா நம்ம கட்சியில் அதை பற்றி சொன்னாவே கேப்டன் இருக்கும்போதுமே யாருக்கும் ஒரு ரூபா கொடுத்து அவர் வளர்த்தலை. இது வரையுமே கேப்டன் கட்சியில் அவங்கவுங்க சொந்த பணத்தை போட்டு தான் செலவு பண்ணி கட்சியில் இருக்காங்க. இப்போ கேப்டன் கட்சியில் இருக்கிறதே பெருமை அப்படின்னு சொல்லிட்டு கேப்டனுக்காகவே செலவு பண்ணி தான் நிர்வாகிகள்லாம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த கூட்டணியில் இருக்கும்போது அதிமுகவில் நிறைய விமர்சனங்கள். இவங்க வந்து எலெக்ஷன் டைம் வரையும் பயன்படுத்துகிறாங்க. நானே கண் கூட நிறைய டைம் அனுபவிச்சிருக்கோம். போன டைமு, அதுக்கு முன்ன டைமு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே எல்லா தொண்டர்கள் நிர்வாகிகள்லாம் வந்து அனுபவிச்சிருப்பாங்க. கூட்டணி என்ன கூட்டணி சேர்ந்தோம் அப்படின்ற மன உளைச்சலுக்கு தான் உள்ளாயிருப்பாங்க. அதனால் வந்து அந்நியார் சரியான முடிவு எடுப்பாங்க. நிர்வாகிகள்லாம் பேசுங்க கொஞ்சம். மாவட்ட செயலாளர்கள், மாநிலங்களில் இருக்கிறவங்களாம் போயிட்டு அந்நியார்கிட்ட இது மாதிரி பிரச்சனைலாம் இருக்குன்னு சொன்னால் தான் தெரியும். நீங்கள் பயந்துக்கிறீங்க சொல்கிறதுக்கே, எந்த ஒரு நியூஸ் சொல்கிறதுக்குமே பயந்துக்கிறீங்க.
அவங்களுக்கு உங்களுக்கு கூட்டம் கூட்டுறாங்கன்னா யாருக்கிட்ட வந்து கூட்டணி வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு உங்ககிட்ட கூட்டணி வேணும்னு சொல்லிடுவீங்க. ஆனால் அடிமட்ட தொண்டன் தான் அது அதிகமாக பாதிப்படைகிறான். ஏன்னா ஒரு நிர்வாகின்னு பார்த்தா ஒரு 20 பேர் இருப்பாங்க. ஒரு தொகுதின்னு எடுத்துக்கங்க, இப்போ ஒரு ஒன்றியத்தில் ஒரு 20 பேர் இருப்பாங்க. ஆனால் தொண்டர்கள்னு பார்த்தோம்னா லட்சக்கணக்கான பேர் இருப்பான், 50,000 பேர் இருப்பான், 20,000 பேர் இருப்பானுங்க. அவங்க தான் பாதிப்படைகிறாங்க. அதில் முன்ன நின்று நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, கிளை செயலாளர்கள், உறுப்பினர்கள், இவங்கெல்லாம் வந்து நிறைய பாதிப்படைகிறாங்க. அதனால் எடுத்து அந்நியர்கிட்ட சொல்லுங்கள், அதிமுகன்ற ஒரு கட்சியே இப்போ இல்லை, பழைய மாதிரி கிடையாது. அன்னைக்கு தெரியும், சரியான முடிவு எடுப்பாங்க. இருந்தாலையும் நிர்வாகிகள்லாம் நீங்கள் சொல்லுங்கள், சொன்னால் தான் தெரியும். போகிறோம், மீட்டிங் அட்டன் பண்ணுறோம், வரோம் அப்படின்றது இல்லாமல் தொண்டர்களோட வேண்டுகோள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டு அவங்கக்கிட்ட பேசினா தான் அவங்களுக்கு தெரியும். நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம தனிச்சையாக நிற்கலான்றாங்க. ஆனால் தனிச்சு நின்றா இப்போ வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்காது. பெரிய பெரிய கட்சிங்களே கூட்டணியால் தான் ஜெயிக்கிறாங்க. கூட்டணி இல்லாமல் எந்த கட்சியாலும் ஜெயிக்க முடியாது. அதனால் நீங்கள் வந்து அந்நியர்கிட்டலாம் சொல்லணும். வாய்ப்பு கிடைச்சா நம்ம சேனல் மூலிமா அண்ணி மீட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக நாங்கள் பேசுவோம் இதை பற்றி. நிறைய பேர் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுறாங்க, பழைய ஆளுங்கள்லாம் உள்ளே கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மைதான். ஏன்னா அவங்க அந்த ஏதோ ஒரு மனஸ்தாபத்தால் வெளியே போயிடுறாங்க. ஏன்னா எல்லாமே சொந்த பணத்தை போட்டு செலவு பண்ணவங்க தான் நம்ம கட்சியில். யாரும் ஒரு ரூபா வந்து சம்பாதிக்கக்கூடிய ஆட்கள் இல்லை. அதனால் ஏதோ ஒரு குடும்ப சூழ்நிலையாலேயோ ஏதாவது நிறைய விஷயங்களால் அப்படியே விலகி இருக்காங்க. ஃபஸ்ட்டு அவங்கள கூப்பிடுங்க, அவங்களையும் கூப்பிட்டு பேசுங்க, அப்போ தான் என்னன்னு தெரியும். விலகி போனவங்களை கூப்பிடுங்க. நாம் ஒன்றும் அடுத்த கட்சியில் இருக்கிறவங்கள வந்து நம்ம கட்சியில் வாங்கன்னு சொல்லி கூப்பிட போகிறதில்ல. நம்ம கட்சியிலேருந்தே விலகி இருக்கிறவங்கள கூப்பிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு பதவி கொடுங்க, எக்ஸ்ட்ரா கொடுத்து உள்ளே வர வச்சு நம்ம கட்சி இப்போ கேப்டன் இருக்கும்போது யாரும் புரிஞ்சிக்கல, கேப்டன் இல்லாத போது பொதுமக்கள் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டாங்க. அது எடுத்து சொல்கிறதுக்கு சரியான ஆள் வேணும். அந்நியார் ஒருத்தர் தான் போராடுறாங்கங்க. அவர் எல்கே சுதீஷ் அண்ணனும் இன்னும் ஓப்பனாக நிறைய விஷயங்கள் வெளியே வந்து பேச மாட்டிருக்காரு. அவரும் வந்து நமக்காக வந்து குரல் கொடுக்கணும். ஏன்னா அண்ணி மட்டுமே விட்டுருந்தா கொஞ்சம் எத்தனை பக்கம் தான் அவங்களும் பேசுவாங்க. அதனால் எல்லாருமே இப்போ பார்த்தா நம்ம குட்டி கேப்டன் அவர்களும் வந்து களத்தில் இறங்கிட்டார். அவருக்கும் இளைஞர் அணின்ற ஒரு பதவி கொடுத்தா இன்னும் இளைஞர்களுக்கு சாதகமாக அவர் பேசுவார். நிறைய பேர் உள்ளே வருவாங்க. இதனால் கட்சி வந்து வளர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். தயவு செஞ்சு அந்நியார்கிட்ட மாவட்ட செயலாளர்கள், மாநில செயலாளர்கள் இவங்கெல்லாம் பேசுங்க. நன்றி, வணக்கம்.